ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், இதாங்க மல்பெரி செடி. பாருங்கள், எவ்வளோ பெரிய கிளையா வந்திருக்கு பாருங்கள். நான் வந்து எங்கள் அம்மாட்ட கொண்டு வந்து கொடுக்கும்போது இந்த சின்ன செடி தாங்க, ஒரு சின்ன பென்சில் பென்சில் சைஸ் இருக்கும் பாருங்கள், அந்த அளவு தாங்க எடுத்து வந்து கொடுத்தேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ கனமாக இருக்குன்ட்டு. இந்த மேலே இருக்க முருங்கை மரம் விழுந்து இது மட்டும் உடஞ்சி போயிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய மரமாட்டம் ஆயிடுச்சுன்ட்டு. இது பாருங்கள், இங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெரிய மரமாட்டம் ஆயிடுச்சுன்ட்டு. இலையை உருவிட்டா பழம் வைக்குங்க. நான் சொன்னதுக்கப்புறம் இலையெல்லாம் உருவிட்டாங்க. நான் சொன்னதுக்கப்புறம் இந்த ஒரு கிளையில மட்டும் இலையை உருவிட்டாங்க. இலையை உருவிட்டோன்னே பாருங்கள், இங்கே வந்து ஃப்ளவர் வச்சுருக்கு பாருங்கள். பாருங்கள், ஃப்ளவர் வச்சுருக்கு, மல்பெரி ஃப்ரூட் வச்சுருக்கு பாருங்கள். இது இந்த இலையை ஃபுல்லாக உருவிட்டால் ஃப்ரூட் வச்சுருங்க. நான் வந்து ஒரு சிக்ஸ் மந்த் முன்னாடி எங்கள் அம்மா வீட்டு தோட்டம் சொல்லி காட்டியிருந்திருப்பேன். பாருங்கள் எவ்வளோ பெ கனகாமரம் செடியெல்லாம் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக பாருங்கள் கனகாமரம் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எங்கள் அம்மாவில் மெயின்டைன் பண்ண முடியல சும்மா, அதனால் அதனால் அப்படியே போட்டு வச்சுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ கனகாமரம் பாருங்கள். அங்கெல்லாம் கனகாமரம் தாங்க. இது பாருங்கள், இது வந்து பேஷன் ஃப்ரூட்டு. நான் வந்து சிக்ஸ் மந்த் முன்னாடி வாங்கி வந்து வச்சேன். ஒரு கிளவு வந்து அது உடஞ்சி போயிடுச்சு. அதனால இன்னும் அப்படி தான் இருக்குது. எங்கள் அம்மாவுக்கு மெயின்டைன் பண்ண தெரியாததுனால அப்படியே வச்சுருக்காங்க. இதை கயிறு கட்டி ஏற்றி விடலான்ட்டு இருக்கேன்.